வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் பார்க்க போகிற பதிவு நல்ல குழந்தைகளை கொடுக்கும் பித்ருக்கள் வழிபாடு மற்றும் பூமிக்கு வருவதற்காக பித்ருக்கள் எப்பொழுது புறப்படுறாங்க அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். பெற்றோர்கள் மற்றும் முன்னோர்கள் நினைவுனால தெரியாதவங்க காலப்போக்கில் அவங்கள வழிபடுவதை அப்படியே மறந்து விடுறாங்க. அதனால தான் மற்றவங்களுக்கு மகாலய அமாவாசை என்ற பழமொழியே கூறப்படுது. இதையடுத்து மகாலய பட்சத்தின் இரண்டாவது நாளான துவிதியை தினத்தன்று தர்ப்பணம் கொடுக்கறதோட சிறப்பை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மறைந்த முன்னோர்கள் ஒவ்வொருவரும் அமாவாசை தோறும் தர்ப்பணம் கொடுத்து வழிபடுறதுனால குடும்பத்தில் விருத்தி கிடைக்கும், சந்ததியினர்களுக்கு நல்ல வளர்ச்சியும் கிடைக்கும், இல்லத்தில் தடைப்பட்டு வந்த சுப காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். மேலும் அதுவரை தடைப்பட்டு வந்த காரியங்கள் யாவும் வெற்றியிலும் முடிவடையும். இந்த நிலையில மகாலய பட்சத்தின் இரண்டாவது நாளான துவதியை தினத்துல பித்ருக்களுக்காக வேண்டி அம்பிகையை வணங்கினால் நல்ல அறிவுள்ள குழந்தைகளும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அவங்க ஒழுக்கமாக வளர்ந்து பேர் சொல்லும்படியும் இருப்பாங்க. சென்னை, மும்பை, டெல்லி, கொல்கத்தா போன்ற பெரு மாநகரங்களில் வசிக்கிறவங்க காலையில் அலுவலகத்திற்கு செல்வதற்கு முன்பாக பித்ரு காரியங்களை செய்ய முடியாமல் போகிறது என்று வருந்துபவர்கள் என்ன செய்யலாம்? நேரம், காலமின்மை போன்ற காரணங்களால் பித்ரு காரியங்களை செய்ய முடியாதவங்க காகத்திற்கு உணவு வைக்கலாம். பசுக்களுக்கு அகத்திக்கீரை, அருகம்புல், வாழைப்பழம் போன்றவற்றையும் வாங்கி கொடுக்கலாம். ஏழை எளியவர்கள் மற்றும் வறுமையில் வாடுறவங்களுக்கு உணவு பொட்டலங்களும் வாங்கி கொடுக்கலாம். மகாலய பட்சத்தின் இரண்டாவது தினத்தில் பித்ருக்களையும் வழிபடலாம். அடுத்தபடியாக பூமிக்கு வருவதற்காக பித்ருக்கள் எப்பொழுது புறப்படுறாங்கன்னு பார்க்க போகிறோம். மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் அவரவர் கர்ம வினைகளை தீர்ப்பதற்காகவே மனித பிறவி எடுக்கிறாங்க. எனவே மனித பிறவிக்கு காரணமான முன்னோர்களை வழிபட வேண்டியது மிகவும் அவசியம். அதனால் பித்ரு வழிபாட்டை தவறாமல் சிரத்தையுடனும் செய்திட வேண்டும். அத்தகைய பித்ரு வழிபாட்டை ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை மற்றும் மாதந்தோறும் வரும் அமாவாசையில் செய்கிறதோட மகாலய பட்சத்தின் அனைத்து நாட்களிலும் கடைபிடிக்க வேண்டும். சூட்சும உடலோடு நம்மை நாடி வரும் பித்ருக்களை தர்ப்பணம், படையல் போன்றவற்றால் மகிழ்விக்க வேண்டும். குறிப்பாக மகாலய அமாவாசை அன்று கண்டிப்பாக தர்ப்பணம், திவசம் பூஜைகளை செய்வதும் சிறந்தது. இந்த நிலையில பித்ருக்களின் பூஜையை ஏற்றுக்கொள்வதற்காக பித்ருக்கள் எப்போது பித்ருலோகத்தில் இருந்து புறப்பட்டு வராங்க அப்படின்னு பார்க்கலாம். பித்ருலோகத்தில் இருக்கும் நம் முன்னோர்கள் ஆடி அமாவாசை அன்று நம்மை ஆசிர்வதிப்பதற்காக வேண்டி பூமிக்கு புறப்படுறாங்க. மகாலயபட்சம் ஆரம்பிக்கும் நாளில் அவர்கள் பூமிக்கு அருகில் வந்து விடுவார்கள். மகாலயம் என்றால் பெரும் திரளான என்றும், பட்சம் என்றால் 15 நாட்கள் என்றும் பொருள்.
பெரும் திரளாக பித்ருக்கள் வரும் இந்த 15 நாளில் ஒவ்வொரு நாளும் அவங்கள வணங்குறதுனால ஒவ்வொரு விதமான பலன்களையும் அடையலாம். எனவே பித்ருக்களை வரவேற்கும் வகையில் மகாலய பட்சத்தின் தொடக்க நாளான பிரதமை முதல் மகாலய அமாவாசை வரை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யணும். மகாலய பட்சம் முதல் மகாலய அமாவாசை வரை நாம் செய்கின்ற தர்ப்பணத்தில் நாம் விடும் எள் மற்றும் தண்ணீரை சுவேதா தேவி மிக எளிதாக நம்ம பித்ருக்கள் எந்த வடிவில் இருந்தாலும் அவங்கள சேர்த்து விடுவதா நம்பிக்கை. அதனால் இந்த 15 நாளில் அர்ப்பணிக்கப்படும் எள்ளும் தண்ணீரும் பித்ருக்களை அதிக மகிழ்ச்சி அடைய செய்யும். கருட புராணம், வராக புராணம், விஷ்ணு புராணம் போன்ற புராணங்களில் பித்ரு வழிபாடு குறித்து கூறப்பட்டுள்ளது. விஷ்ணுவின் அவதாரமாக தோன்றிய ராமர், கிருஷ்ணர் போன்றோரும் பித்ருக்களை வணங்கி வழிபாடு செய்துள்ளதை புராணங்களிலும் நாம் பார்த்துருப்போம். சிவபெருமான் கூட வாரிசு இல்லாத வல்லாள மகாராஜனுக்கு தர்ப்பணம் செய்து வருவதாக திருவண்ணாமலை வரலாறு தெரிவிக்குது. இதிலிருந்தே பித்ரு வழிபாட்டின் மகத்துவம் எத்தகையது என்றும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஆண்டில் வருகின்ற 12 அமாவாசைகளில் மகாலய அமாவாசை என்று சகல லோகங்களிலும் உள்ள தேவர்களும் முனிவர்களும் பூமிக்கு வந்து நதிக்கரைகளிலும் கடற்கரைகளிலும் புனித நீராடி தர்ப்பண பூஜை செய்வதாக சாஸ்திரம் சொல்லுது. மகாலய அமாவாசை தினத்தன்று எள்ளும் தண்ணீரும் கொண்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுனால அது நம் முன்னோர்களை கொண்டு சேரும். அது அவர்கள் செய்த பாவங்களை குறைத்து புண்ணியத்தையும் அதிகரிக்கும். இறந்தவரின் பாவத்தை குறைக்கும் இத்தகைய செயலால் நமக்கு புண்ணியமும் கிடைக்கும். மகத்துவம் மிக்க இந்த பித்ரு பூஜையை கடற்கரை, நதிக்கரை, குளக்கரை போன்ற இடங்களில் செய்வது மிகவும் சிறந்தது. மகாலய அமாவாசை தினம் அன்னைக்கு பசுவுக்கு அகத்திக்கீரை, பழங்கள் போன்றவை வாங்கி தரலாம். காக்கைக்கு உணவளிப்பதாலும் அன்னதானம் செய்யறதுனாலும் பெரும் புண்ணியமும் கிடைக்கும். புரட்டாசி முதல் மாதம் தொடங்குகின்ற நிலையில் 25ஆம் தேதி மகாலய அமாவாசை தினத்தன்று தவறாமல் இந்த வழிபாட்டுகளை செய்யுங்க. நன்றி. வாழ்க்கையில் பெரும் சீரும் சிறப்புமாகவும் மகிழ்ச்சியுடனும் நலமாகவும் இருக்கலாம். நன்றி.